ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல ரெண்டாவதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஏ is equal to கழித்தல் அஞ்சு ஒன்று மூணு ஏழு ஒன்று கழித்தல் அஞ்சு ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று மற்றும் பி is equal to ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு என பெருக்கல் பலன் ஏபி மற்றும் பிஏ காண்க. இதன் மூலம் எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to ஒன்று, மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் கூட்டல் ஜெட் is equal to ஏழு, ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் மூணு ஜெட் is equal to ரெண்டு என்ற நேரிய சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும்னு சொல்லியிருக்கான். அப்போ ஃபஸ்ட்டு இது ஏபி கொடுத்துருக்கிறது அணியை நம்ம எடுத்து எழுதிட்டு ஏபியும் பிஏ ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ இது ரெண்டு எடுத்து எழுதுங்க. First A is equal to கழித்தல் அஞ்சு ஒன்று மூணு ஏழு ஒன்று கழித்தல் அஞ்சு ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று. அடுத்தது பி is equal to ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு. ஃபஸ்ட்டு நம்ம ஏபி பெருக்கலாம். அப்போது ஏபி is ஈக்குவல்னால் ரெண்டுமே பெருக்கிடணும். அப்போது கழித்தல் அஞ்சு ஒன்று மூணு ஏழு ஒன்று கழித்தல் அஞ்சு ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று. அடுத்தது பி எடுத்து அப்படியே எழுதுங்க. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு. அப்போ பாருங்கள், இது பெருக்கணும். அப்போ இது பெருக்குனிங்கன்னா இது இந்த சைடு எடுத்துக்கின்னு இது இப்படி எடுக்கணும். மறுபடியும் இது எடுத்துக்கின்னு இதால் பெருக்கணும், மறுபடியும் இது எடுத்துக்கின்னு இதால் பெருக்கணும் நம்ம. அப்போ பெருக்கணுங்கன்னா அஞ்சு ஒன்று அஞ்சு கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் அஞ்சு ஓர் மூணு மூணு, அப்போ கூட்டல் மூணு, மூ ரெண்டு ஆறு, அப்போ கூட்டல் ஆறு. அடுத்தது இது வச்சுங்கன்னா இதால் பெருக்கணும். அஞ்சு ஒன்று அஞ்சு, அப்போ கழித்தல் கழித்தல் அஞ்சு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு, மூ ஒன்று மூணு, அப்போ கூட்டல் மூணு. அடுத்தது இது வச்சிங்கன்னா அப்படியே இதால் பெருக்கணும். அஞ்சு ரெண்டு பத்து, அப்போ கழித்தல் பத்து, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று, மூ மூ ஒம்பது, அப்போ கூட்டல் ஒம்பது. அடுத்தது இந்த ரோ வச்சிங்கன்னா இந்த ரோவால் பெருக்கணும். அப்போ ஏழு ஒன்று ஏழு, ஓர் மூணு மூணு, ஐ ரெண்டு பத்து, அப்போ கழித்தல்னா கழித்தல் பத்து, ஏழு ஒன்று ஏழு, ஓர் ரெண்டு ரெண்டு, கூட்டல் ரெண்டு, அஞ்சு ஒன்று அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு. மறுபடியும் ஏழு ரெண்டு பதினாலு, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு, அப்போ கழித்தல் பதினஞ்சு. அடுத்தது பாருங்கள், ஓர் ஒன்று ஒன்று, ஓர் மூணு மூணு, அப்போ கழித்தல் கழித்தல் மூணு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் கழித்தல் ஒன்று, ஓர் மூணு மூணு, அப்போ கூட்டல் மூணு. ஆறும் மூணு கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். ஒம்பது ஒன்று கூட்டினீங்கன்னா பத்து, பத்தில் பத்து போச்சுன்னா பூஜ்ஜியம். ஏழு மூணு கூட்டினீங்கன்னா பத்து, பத்தில் பத்து போச்சுன்னா பூஜ்ஜியம். ஏழு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு. பதினாலு ஒன்று பதினஞ்சு கூட்டினீங்கன்னா பதினஞ்சில் பதினஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். ஒன்று ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். ரெண்டு மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு. அப்போது இதில் நாலு நீங்கள் பொதுவாக வெளில எடுத்திங்கன்னா நாலு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்றுன்னு வரும். அப்போ இது என்ன வருது? நாலு. இது என்ன குறிப்போம்? ஐ த்ரீன்னு குறிப்போம். அப்போ ஐ த்ரீ. அப்போ இது என்னது? ஏபி. அப்போ நம்ம ஏபி கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பிஏ கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பி போடணும். அப்போ பி என்னன்னு ஒன்று ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு. அதுக்கப்புறம் ஏ பார்த்தீங்கன்னா கழித்தல் அஞ்சு ஒன்று மூணு ஏழு ஒன்று கழித்தல் அஞ்சு ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று. அப்போ இதை நம்ம பெருக்கணும். இதுக்கும் அதே மாதிரி தான் இந்த நிற நிறைய வச்சிங்கன்னா நிரலால் பெருக்கணும். அப்போ ஓரஞ்சு அஞ்சு கழித்தல் அஞ்சு, ஓர் ஏழு ஏழு, அப்போ கூட்டல் ஏழு, ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு. மறுபடியும் இது வச்சிங்கன்னா இதால் பெருக்கணும். ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு. மறுபடியும் இது வச்சிங்கன்னா இதால் பெருக்கணும். ஓர் மூணு மூணு, ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு, ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு. அடுத்தது இந்த நிறைய வச்சிங்கன்னா நிரலால் பெருக்கணும். அப்போ மூவஞ்சு பாஞ்சு, இப்போ கழித்தல் பதினஞ்சு, ரெண்டு ஏழு பதினாலு, இப்போ கூட்டல் பதினாலு, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று. மறுபடியும் மூ ஒன்று மூணு, ரெண்டு ஒன்று ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, கழித்தல் கழித்தல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது மூ மூ ஒன்பது, ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ கழித்தல் பத்து, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த நிறைய வச்சிங்கன்னா நிரலால் பெருக்கணும். ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ கழித்தல் பத்து, ஓர் ஏழு ஏழு, அப்போ கூட்டல் ஏழு, ஓர் மூணு மூணு, அப்போ மூணு. அப்போது ரெண்டு ஒன்று ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, மூ ஒன்று மூணு, கழித்தல் கழித்தல் மூணு, ரெண்டு மூ ஆறு, ஓர் அஞ்சு அஞ்சு, கழித்தல் அஞ்சு, மூ ஒன்று மூணு. அப்போது இது சுருக்கலாமா? சுருக்குனிங்கன்னா பாருங்கள், ஏழு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு, ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணு ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம், பதினாலு ஒன்று கூட்டினீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சில் பதினஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணு ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு, ஒம்பது ஒன்று கூட்டிங்கன்னா பத்து, பத்தில் பத்து போச்சுன்னா பூஜ்ஜியம். இங்கே ஏழு மூணு ப கூட்டினீங்கன்னா பத்து, பத்தில் பத்து போச்சுன்னா பூஜ்ஜியம். ரெண்டு ஒன்று கூட்டிங்கன்னா மூணு, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். ஆறு மூணு கூட்டிங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு. அப்போ இதில் நாலு பொதுவாக வெளியே எடுத்திங்கன்னா நாலு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்றுன்னு வரும். அப்போ இது எப்படி எழுதலாம்? நாலு, இது ஐ த்ரீ தானே, அப்போது ஐ த்ரீ. அப்போது பிஏ கூட அதே தான் வருது. அப்போ என்ன எழுதலாம்? A B is equal to B A is equal to நாலு ஐ த்ரீ. அப்போ நம்ம இது எடுத்துக்கலாம், ஏபி is equal to நாலு ஐ த்ரீ. அப்போ நாலு பாருங்கள், இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ ஏபி வகுத்தல் நாலு is equal to I three. அப்போது ஏவும் இது வகுத்தல் பி இந்த சைடு இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா பி இன்வர்ஸாக மாறும். அப்போது என்ன இருக்குது? ஏ பை நாலு பி அந்த சைடு எடுத்துன்னு போனீங்கன்னா பி இன்வர்ஸ் ஐ த்ரீன்னு வரும். அப்போ பி இன்வர்ஸோட ஐ த்ரீ நீங்கள் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு பி இன்வர்ஸ் தான் வரும். அப்போ இது எப்படி எழுதலாம்னா ஒன்று பை நாலு பெருக்கல் A is equal to B inverse. அப்போது B inverse is equal to ஒன்று பை நாலு ஏன்னு வரும். அதுக்கப்புறம் நேரிய சமன் பாட்டு தொகுப்பை அணி வடிவில் எழுத. அப்போ அப்போ இந்த சமன்பாட்டை நம்ம அணி வடிவில் எழுதணும். அப்போ பாருங்கள், இது எக்ஸுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால ஒன்றுன்னு அர்த்தம். இப்போ ஒன்று, ஒய்க்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால ஒன்று, இதுக்கு ஜெட்டுக்கு முன்னாடி ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு. அடுத்ததில் பாருங்கள், இங்கே மூணு ரெண்டு எதுவுமே இல்லாதனால ஒன்றுன்னு அர்த்தம். அப்போது மூணு ரெண்டு ஒன்று. இதில் பாருங்கள் ரெண்டு, ஒய்க்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால ஒன்றுன்னு அர்த்தம், இது மூணு. அப்போது ரெண்டு ஒன்று மூணு. அடுத்தது எக்ஸு, எக்ஸு என்ன சொல்லுங்க, எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எக்ஸு ஒய் ஜெட்டுன்னு வரோம். Is equal to, இது இஸ் ஈக்குவலுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்று ஏழு ரெண்டு. அப்போது ஒன்று ஏழு ரெண்டு. அப்போது இது நீங்கள் கொஷினில் பார்த்தீங்கன்னா இது பின்னு வரும். அப்போ பி பாருங்கள், கரெக்டாக பி மாதிரியே இருக்குதுங்களா, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு. அப்போ இதுக்கு பதிலாக நம்ம பின்னு எழுதிக்கலாமா? அப்போது பி இது X Y Z is equal to ஒன்று ஏழு ரெண்டு. அப்போ பி இந்த சைடு இருக்கிறது பெருக்கல்ல இந்த சைடு வச்சுன்னா பி இன்வர்ஸாக மாறும். அப்போது X Y Z Is equal to B inverse ஒன்று ஏழு ரெண்டு. அப்போ பி இன்வர்ஸ்க்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்று பை நாலு ஏன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அது பதிலாக ஒன்று பை நாலு ஏ ஒன்று ஏழு ரெண்டு. அப்போது ஒன்று பை நாலு அப்படியே இருக்கட்டும். ஏ கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்க அதை எடுத்து அப்படியே எழுதுங்க. பாருங்கள், ஏ வந்து இதுங்களா, அதை எடுத்து அப்படியே எழுதுங்க. அப்போது அப்போ ஏ என்னது? கழித்தல் அஞ்சு ஒன்று மூணு ஏழு ஒன்று கழித்தல் அஞ்சு ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் இது ஒன்று ஏழு ரெண்டு. அப்போ ஒன்று பை நாலு அப்படியே இருக்கட்டும். இது பெருக்கிட்டிங்கன்னா பாருங்கள், அஞ்சு ஒன்று அஞ்சு, அப்போ கழித்தல் கழித்தல் அஞ்சு, ஓர் ஏழு ஏழு, அப்போ கூட்டல் ஏழு, மூணு ரெண்டு ஆறு. அடுத்தது ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஐ ரெண்டு பத்து, அப்போ கழித்தல் பத்து, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஏழு ஏழு, கழித்தல் கழித்தல் ஏழு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு. அப்போ ஒன்று பை நாலு, ஏழும் ஆறு கூட்டிங்கன்னா பதிமூணு, பதிமூணில் அஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு எட்டு. அதுக்கப்புறம் ஏழு ஏழும் பதினாலு, பதினாலில் பத்து போச்சுன்னா நாலு. ஒன்றும் ரெண்டு கூட்டிங்கன்னா மூணு, ஏழில் மூணு போச்சுன்னா நாலு. அப்போ பெரிய குறின்னா கழித்தல்னு வரும். அப்போ கழித்தல் நாலு. அப்போது இங்கே வகுத்தல் நாலு இருக்குது, உள்ளே நம்ம வகுத்து இல்லாமல். அப்போது எட்டு பை நாலு, நாலு பை நாலு, கழித்தல் நாலு பை நாலு. அப்போது ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு. அப்போது என்ன வருது? ரெண்டு ஒன்று, இது கழித்தல் ஒன்று. அப்போ இது என்ன ஆகுது? X Y Z. அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் தீர்வானது எக்ஸ் is equal to ரெண்டு, ஒய் is equal to ஒன்று, ஜெட் is equal to கழித்தல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.